தமிழ்நாட்டில் அடுத்து வரும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் உறுதியாகியிருக்கு. எங்கு எப்பொழுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம அதிகரிக்கிறத பார்க்க முடியுது. இப்போ சில மாவட்டங்களில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மழை வந்து பகுதியாக வந்து பதிவாயிட்டிருக்கு. சில மாவட்டங்களில் மாவட்டம் முழுவதும் நம்ம கனமழை பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நமக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்கும், எங்கெல்லாம் மட்டும் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகளுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதாச்சும் சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அப்போது இந்த பகுதிகளுக்கு மட்டுமே அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையில வந்து இரவு நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில பரவலாக நமக்கு மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ஆனால் மற்ற மாவட்டங்கள் எங்கேயுமே நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி எல்லா இடங்களும் வானம் ஓரளவு மேகமூட்டம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் எல்லா இடங்களுமே வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். அது அதுக்கப்புறமா நம்ம பகல் நேரங்களில் வெப்பம் பொறுத்த வரைக்கும் கணிசமாக நமக்கு அதிகரிக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ நிறைய மாவட்டங்களில் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருக்கீங்க, எங்களுக்கு மழையினுடைய தீவிரம் குறைந்து பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் தொண்ணூறு சதவீதம் நமக்கு மழை கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் தொண்ணூறு சதவீதம் மழை இல்லை. மீதமுள்ள ஒரு பத்து சதவீதம் தான் இந்த ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். மற்றபடி நமக்கு தென் மாவட்டத்திலும் பெரிதளவில் மழை எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மிக கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. தற்போதைக்கு ரெட் அலர்ட், மிக கனமழை மற்றும் அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடையாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் எல்லா இடங்களும் வானம் ஓரளவு மேகமூட்டம். அதில் நமக்கு திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதியும் கன்னியாகுமரியில் சில இடங்களிலும் மட்டும் வேணால் ஒரு மிதமான மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசியில் மழை பகுதியாக இருக்கும். ஒரு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை, அப்படின்னா ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை விட்டு விட்டு சில நேரங்களில் நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கோயம்புத்தூரிலும் நமக்கு அதிக அளவில் நமக்கு மழை தீவிரமாகாது. அந்த கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் சில நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளை மட்டும் அவ்வப்போது மிதமானதுலேருந்து கனமழையாக எதிர்பாருங்க. ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை நமக்கு ரொம்பவே தீவிரமாகி இருக்கு. நம்ம கேரளா மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிராவில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் இனி வரும் நாட்களில் பதிவாகும். ஆனால் தமிழ்நாட்டில் குறைவாக இருந்தாலும் இந்த மூன்று மாநிலங்களில் மட்டும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. அதே சமயங்களில் வட இந்திய பகுதிகளில் கடுமையான வெப்பம் பதிவாகும். குறிப்பாக அந்த டெல்லி போன்ற பகுதிகளில் நாற்பத்தி மூன்றுலேருந்து நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வட இந்தியாவில் வந்து மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.